எல்லோருக்கும் வணக்கம். நான் தீபக். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தல் செய்தல் என்றை வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் வந்து Faire என்று சொல்லுவோம். Faire. ஓகே, அப்போ இந்த Faire என்ற வினை சொல்லித்தான் நாங்கள் நாலு முக்கியமான காலங்களில் எப்படி நாங்கள் Conjugaison செய்வோம் என்றதைத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, Conjugaison என்றால் அந்த வினைச்சொல்லை உருமாற்றம் செய்வதுதான் Conjugaison. காலத்துக்கும் எனது நபருக்கும் ஏற்ற மாதிரி உருமாற்றம் செய்வதுதான் Conjugaison. இப்போ இந்த வீடியோவில் வந்து நாங்கள் Faire என்ற வினைச்சொல்லுடைய முக்கியமான நாலு Conjugaison பார்க்க போகிறோம். வாங்க தமிழில் ஃப்ரெஞ்சு கற்போம். ஓகே, அப்போ முதலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த Faire என்ற வினைச்சொல்லுடைய நிகழ்கால Conjugaison அதை பார்ப்போம். ஓகே, நிகழ்காலத்தை வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் வந்து le présent என்று சொல்கிறது. Présent, présent என்றால் நிகழ்காலம். ஓகே, அப்போ நிகழ்காலத்தில் செய்தல் என்ற வினைச்சொல். அப்போ நான் செய்கிறேன் என்று சொல்லும்போது நாங்கள் ஃப்ரெஞ்சில் je fais என்று சொல்கிறது. Je fais. நீ செய்கிறாய், tu fais, tu fais. அவன் செய்கிறான், il fait, il fait. அவள் செய்கிறாள், elle fait, elle fait. நாங்கள் செய்கிறோம், on fait, on fait. Okay, இப்போ இதே அந்த நாங்கள் செய்கிறோம் என்றதை வந்து நாங்கள் nous faisons என்று சொல்லலாம். Nous faisons. Okay, அப்போ நாங்கள் செய்கிறோம் என்று ஒன்று வந்து நாங்கள் on fait என்று சொல்லலாம். Nous faisons என்றும் நாங்கள் அதை சொல்லலாம். ஓகே, அடுத்து நீங்கள் செய்கிறீர்கள், vous faites, vous faites. அவர்கள் செய்கிறார்கள், ils font, ils font. அவள்கள் செய்கிறார்கள். அவள்கள் என்று என்னென்றால் இப்போ ஒரு கூட்டத்தில் எல்லாருமே பெண்களாக இருக்க சமயத்தில் அப்போ அவள்கள் செய்கிறார்கள். அவள்கள் செய்கிறார்கள், elles font. Okay, இங்கே elles font. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கடந்த காலம் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நிகழ்காலம் பார்த்துட்டோம், அடுத்து வந்து கடந்த காலம். ஓகே, இப்போ இந்த கடந்த காலத்தில் வந்து நாங்கள் இப்போ செய்தல் என்ற வினைச்சொல் நான் செய்தேன். இந்த காலத்தில் முடிந்து விட்டது செய்தல். இப்போ நான் செய்தேன் என்று சொல்கிறதுக்கு வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் வந்து j'ai fait என்று சொல்கிறது. J'ai fait, நான் செய்தேன், j'ai fait. நீ செய்தாய், tu as fait. நீ செய்தாய், tu as fait. அவன் செய்தான், il a fait, Il a fait. அவள் செய்தால் elle a fait. அவன் செய்தான் il a fait, அவள் செய்தால் elle a fait. Okay, நாங்கள் செய்தோம் வந்து அதை வந்து நாங்கள் முதல்ல சொன்னால் on a fait என்று சொல்லலாம், அல்லது nous avons fait என்று சொல்லலாம். On a fait, இங்கே பார்த்தேன். அப்படி இல்லாட்டி nous avons fait, நாங்கள் செய்தோம். நீங்கள் செய்தீர்கள் vous avez fait. Vous avez fait, நீங்கள் செய்தீர்கள். அவர்கள் செய்தார்கள் ils ont fait. Ils ont fait, அவர்கள் செய்தார்கள். அவள்கள் செய்தார்கள் elles ont fait. D'accord? Elles ont fait. Okay, இப்போ இது வந்து ஒரு கடந்த காலம். அதை வந்து நாங்கள் கடந்த காலத்தை passé composé என்று அழைப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நிகழ்காலம் பார்த்துட்டோம், கடந்த காலம் பார்த்துட்டோம், இப்போ எதிர்காலம். ஓகே, இப்போ இந்த எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த Faire என்ற வினைச்சொல்லு வந்து ஒரு சிறிய ஒரு மாற்றம் ஏற்படுது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொண்டு வருது. ஓகே, அப்போ நான் செய்வேன், செய்தல். அப்போ நான் செய்வேன் எதிர்காலத்தில் je ferai, je ferai. எதிர்காலத்தில் je ferai. நீ செய்வாய் tu feras, tu feras. அவன் செய்வான் il fera, il fera. அவள் செய்வாள் elle fera, elle fera. நாங்கள் செய்வோம் on fera, on fera அல்லது nous ferons, nous ferons. Okay, on fera அல்லது nous ferons. அடுத்து நீங்கள் செய்வீர்கள் vous ferez, vous ferez. அவர்கள் செய்வார்கள் ils feront, ils feront. அவள்கள் செய்வார்கள் elles feront, elles feront. Okay, இது வந்து எதிர்காலம். எதிர்காலத்தை வந்து நாங்கள் futur simple என்று அழைப்பதுண்டு. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா எதிர்காலம் பார்த்துட்டோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த கடந்த தொடர்காலம். ஓகே, அது கடந்த தொடர்காலம் என்றால் பார்த்தீங்கன்னா imparfait என்று அழைப்பது. ஓகே, அப்போ அந்த கடந்த தொடர்காலம் அது என்ன பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இந்த கடந்த காலம்தான் கடந்த காலத்திலேயே முடிவு பெறாத ஒரு செயல். ஓகே, கடந்த காலத்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் செய்து கொண்டிருந்தேன், நான் படித்து கொண்டிருந்தேன், நான் படம் பார்த்து கொண்டிருந்தேன். ஓகே, இப்போ அந்த சமயத்தில் நாங்கள் இந்த imparfait என்ற காலத்தை நாங்கள் பயன்படுத்துவோம். ஓகே, கடந்த காலத்தில் முடிவு பெறாத செயல் அது ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கடந்த காலத்தில் அடிக்கடி செய்த ஒரு செயல், தினமும் செய்த ஒரு செயல். உதாரணத்துக்கு நான் பள்ளி பருவத்தில் நான் 6 மணிக்கு கண் விழித்தேன். ஒவ்வொரு காலமையும் நான் 8 மணிக்கு பஸ் எடுத்தேன். ஓகே, அப்போ அடிக்கடி நடந்த இந்த விஷயங்கள். ஓகே, அதற்கும் வந்து இந்த அம்பாஃபே என்ற காலத்தை நாங்கள் பயன்படுத்துவது உண்டு. ஓகே, அப்போ ரெண்டு இதுக்கு நாங்கள் இந்த அம்பாஃபே பயன்படுத்துவோம். அம்பாஃபே என்றால் கடந்த தொடர்காலம். ஓகே, அப்போ அதை எப்படி சொல்கிறோன்ற பார்ப்போம். ஓகே, அப்போ செய்தல் என்ற வினைச்சொல்லுக்கு அப்போ நான் செய்து கொண்டிருந்தேன். ஓகே, அப்போ கடந்த காலத்தில் முடிவு பெற இல்லை அது. நான் செய்து கொண்டிருந்தேன் ஒரு செயல். அப்போ அதை வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் வந்து je faisais, je faisais. நீ செய்து கொண்டிருந்தாய் tu faisais, tu faisais. அவன் செய்து கொண்டிருந்தான் il faisait, il faisait. அவள் செய்து கொண்டிருந்தாள் elle faisait, elle faisait. நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். ஒன்று வந்து நாங்கள் on faisait என்று சொல்லலாம். On faisait. Il, elle, on எப்பொழுதுமே பார்த்தீங்கன்றால் அது அந்த உருமாற்றம் conjugaison எப்பொழுதுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் மாற்றங்கள் ஒரு நாளும் கிடையாது. இந்த இல், எல் மற்றும் on. Okay, il faisait, elle faisait, on faisait. இதே வந்து இப்போ நாங்கள் செய்து கொண்டிருந்தோம், அதை வந்து நாங்கள் நூ என்றதை பயன்படுத்தி நாங்கள் அதை சொல்லலாம். அப்போ இப்போ நூ என்றதை பயன்படுத்தும் பொழுது அப்போ nous faisions, nous faisions. அப்போ நடுவில் ஒரு இ ஒன்று இணைக்கணும். அதுதான் நிகழ்காலத்துக்கும் எதிர்கால அம்பாஃபேக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். Nous faisions, nous faisions. Vous faisiez. நீங்கள் செய்து கொண்டிருந்தீர்கள். Vous faisiez. D'accord, vous faisiez. ஒரு இ ஒன்று நடுவில் உள்ள வருது. Vous faisiez. D'accord. கடைசியாக அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். Ils faisaient, ils faisaient. D'accord. இந்த உச்சரிப்பு பார்த்தீங்கன்றால் இங்கே மேலே இருக்கிற இந்த அவன் செய்து கொண்டிருந்தான் என்றதை போல தான் அந்த faisait அதை போல தான் கீழேயும். ஆனால் அந்த எழுத்துக்கள் வித்தியாசமாக வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ENT என்று வந்திருக்கு, ஆனால் உச்சரிப்பு ஒரே மாதிரி தான். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்றால் இது மேலே பார்த்தீங்கன்றால் இதுவும் je faisais, tu faisais, il faisait, elle faisait, on faisait மற்றும் கடைசியும் வந்து il faisait, elle faisait தான். ஓகே, அப்போ இந்த நூக்கும் வூக்கும் மட்டும்தான் அந்த உச்சரிப்பு மாறும். Nous faisions மற்றும் vous faisiez. மற்ற எதுக்குமே இந்த அம்பாஃபே என்ற காலத்தில் உச்சரிப்பு மாறாது. எழுத்துக்கள் மாறுவதுண்டு. ஓகே, எழுத்துக்கள் மாறும். இந்த ESS மாறும். இங்கே தே வந்திருக்கு, ஆனால் உச்சரிப்புகள் மாறாது. Okay, voilà. Je faisais, tu faisais, il faisait, elle faisait, on faisait, nous faisions, vous faisiez மற்றும் il faisait. அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். Elle faisait, அவள்கள் செய்து கொண்டிருந்தார்கள்.
சரியா? ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 4 காலமும் நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ வந்து அந்த 4 காலத்தையும் கொண்டு ஒரு சிறிய ஒரு உதாரணம் பார்ப்போம். ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு உதாரணம் ஒன்று நாங்கள் பார்ப்போம். ஓகே, அப்போ இப்போ நிகழ்காலத்துக்கு முதல் காலம், முதல் தொடக்கம். அப்போ நான் இப்போது என் வீட்டு பாடங்களை செய்கிறேன். ஓகே, நான் இப்போது என் வீட்டு பாடங்களை செய்கிறேன். நிகழ்காலத்தில் நடக்குது, நான் இப்போ செய்கிறேன். ஓகே, அப்போ நான் செய்கிறேன் என்றால் எப்படி சொல்கிறது? அங்கே பார்த்து நாங்கள் கொஞ்சத்துக்கு முதல் je fais. அப்போ je fais mes devoirs maintenant. Je fais mes devoirs maintenant என்றால் நான் என்னுடைய வீட்டு பாடங்களை இப்போது செய்கிறேன். அடுத்து அப்போ நிகழ்காலம், அதுக்கு பிறகு கடந்த காலம். ஓகே, இப்போ கடந்த காலத்தில் நான் நேற்று என் வீட்டு பாடங்களை செய்தேன். நான் நேற்று என் வீட்டு பாடங்களை செய்தேன். ஓகே, அப்போ காலத்தில் முடிஞ்சு விட்டது, நேற்றே முடிஞ்சிட்டு. அப்போ நான் செய்தேன் என்றதை எப்படி சொல்லணும்னு சொன்னான்? J'ai fait. அப்போ j'ai fait mes devoirs hier. J'ai fait mes devoirs hier. நேற்றே நான் என்னுடைய வீட்டு பாடங்களை முடித்து விட்டேன். அடுத்து அப்போ je fais நான் செய்கிறேன், j'ai fait நான் செய்தேன். அடுத்து இப்போ எதிர்காலத்தில் நான் நாளை காலை என் வீட்டு பாடங்களை செய்வேன். நான் நாளை காலைக்கு தான் நான் அந்த வீட்டு பாடங்களை செய்வேன். அப்போ அதை எப்படி சொல்கிறது? Je ferai mes devoirs demain matin. Je ferai mes devoirs demain matin. Okay, அப்போ இந்த மூன்று காலங்கள் நாங்கள் பார்த்துட்டோம். அடுத்து கடைசியாக ஒரு காலம் அந்த அம்பார்ஃபே. இந்த அம்பார்ஃபேக்கு உதாரணம் பார்ப்போம். ஓகே, இப்போ நான் சொன்னேன் இந்த அம்பார்ஃபே என்றால் இந்த கடந்த தொடர் காலம், காலத்தில் முடிவு பெறாது, கடந்த காலத்தில் முடிவு பெறாத ஒரு செயல். அப்போ அதை பார்ப்போம். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா நான் பள்ளியில் படிக்கும் பொழுது ஒவ்வொரு மாலையும் என் வீட்டு பாடங்களை செய்தேன். ஓகே, இப்போ கடந்த காலத்தில் முடிவு பெறாத ஒரு செயல், நான் பள்ளியில் படிக்கும்போது. ஓகே, பள்ளியில் படிக்கும்போது ஒவ்வொரு மாலையும் என் வீட்டு பாடங்களை செய்தேன். ஓகே, அப்போ அதை பார்ப்போம். Quand j'étais à l'école, je faisais mes devoirs tous les soirs. Quand j'étais à l'école. Okay, bon, பள்ளியில் படிக்கும்போது, பள்ளி பருவத்தில் இருந்த போது. ஓகே, quand j'étais à l'école. J'étais என்றால் என்னது? être என்ற வினைச்சொல், அதுவும் imparfaitல. ஓகே, இப்போ quand j'étais à l'école, je faisais mes devoirs tous les soirs. Okay, je faisais நான் செய்தேன். ஓகே, அந்த கடந்த imparfaitல mes devoirs என்னுடைய வீட்டு பாடங்கள், Tous les soirs, ஒவ்வொரு மாலை. Okay, très bien. இப்போ இந்த faire என்ற வினைச்சொல் நாலு முக்கியமான காலங்கள் நாங்கள் பார்த்துட்டோம். ஓகே, இப்போ இது மட்டுமின்றி நீங்கள் வந்து இந்த பிரெஞ்சு மொழியை படிப்பதற்கு உங்களுக்கு வந்து இந்த வினை சொற்கள் என்ற conjugaison தெரிவதுன்றது வந்து ஒரு கட்டாயமான ஒரு விஷயம். ஓகே, அப்போ ஒவ்வொரு வினைச்சொல்லும் என்னென்ன மாதிரி உருமாறுதுன்றதை நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதற்கு முக்கியமான ஒரு ஒவ்வொரு வினைச்சொல்லுண்ட ஒரு 25 முக்கியமான வினைச்சொல்லுண்ட இந்த conjugaison அதை வந்து நான் வந்து ஒரு மின்னூல் வடிவத்தில் நான் எழுதியிருக்கிறேன், ஒரு இபுக்காக. ஓகே, இப்போ அதை வந்து நீங்கள் வந்து பதிவிறக்கணும் என்றால் என்னுடைய வெப்சைட்டான frenchkalvi.com என்றதுக்குள்ளே நீங்கள் போய் அதை நீங்கள் இலவசமாக பதிவிறக்கி படிக்கலாம். ஓகே, இது வந்து முற்றிலும் இலவசம். இதில் வந்து உங்களுக்கு ஒரு செலவும் இல்லை. Voilà, très bien. அப்போ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதுவரை நான் தீபக், இதனுடைய சேனல் French Kalvi. நன்றி.